நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே அற்புதமாக பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அதுவும் அவங்க இந்த சீசனில் ஜான் ஜெரோமோட சேர்ந்து பாடின பாடல்கள் எல்லாமே ரொம்பவே பெரிய லெவலில் ரீச் ஆகி மக்கள்கிட்ட பெரிய அளவில் ஹிட் ஆயிருக்கு. அவங்க இந்த வாரம் நடக்கிற Ticket To Finale ரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஜானகி அம்மா மற்றும் இசை ஞானி இளையராஜாவோட காம்போல வந்த ஒரு ஆல் டைம் ஃபேவரட் சாங் எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால செம்ம சூப்பராக பாடி அசத்தி அங்கிருந்த எல்லா நடுவர்களையுமே கண்கலங்க வச்சு அவங்களுடைய பாராட்டுதலை பெற்று அதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காங்க.
மாலை சூடி காதல் தேவன் சந்நிதி.
நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இது முதல்ல இருபத்தைந்து போட்டியாளர்களோட தொடங்கி இப்ப இறுதி கட்டத்தை அடைஞ்சு Top ten போட்டியாளர்களுக்கு வந்திருக்கு. இதனுடைய இறுதி போட்டிக்கான ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த வாரம் Ticket To Finale round நடக்குது. இதுல நம்ம Top ten போட்டியாளர்கள் எல்லாருமே எப்படியாவது ஃபைனலிஸ்டா வந்துடணுன்றதுக்காக ரொம்ப சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அதிகமா ஸ்கோர் பண்ணி வெற்றி பெற்ற போட்டியாளர் இந்த சீசன் டென்னுடைய முதல் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்படுவாரு. அந்த வகையில நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து பாடி ஜான் ஜெரோமுக்கு அடுத்தபடியா மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடகியா இருக்க திறமையான போட்டியாளரான Jeevitha அவர்கள் இந்த வாரம் நடக்கிற Ticket To Finale ரவுண்ட்ல மோகனுடைய மௌனராகம் படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில ஜானகி அம்மா பாடின சின்ன சின்ன வண்ண குயில்ன்ற எல்லாருக்கும் பிடிச்ச ஃபேவரட் சாங் எடுத்து அதை ரொம்பவே மனமுருக அப்படியே ஜானகி அம்மா மாதிரி செம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்திருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே கண்கலங்கி பாராட்ட, அதை குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற ஃபீலை கொண்டு வந்துட்டீங்க. எப்பவுமே சில போட்டியாளர்கள் பாடுற சில பாடல்கள் ரொம்பவே ஃபேவரட் பெர்ஃபார்மன்ஸா இருக்கும். அந்த மாதிரி இந்த பாடல் உங்களுடைய ஃபேவரட் பெர்ஃபார்மன்ஸா இருக்கும். ஜானகி அம்மாவுடைய இந்த பாடலை நீங்க Super Singer மேடை மட்டும் இல்ல உலகம் முழுக்க பாடி அதற்கான பெரிய பாராட்டுதலையும் பெறுவீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்களுக்கு கோல்டன் ஷவர் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க Jeevitha வை பத்தியும் அவங்க ஜான் ஜெரோமோட சேர்ந்து வேற லெவல்ல பாடி அசத்துறதை பத்தியும், குறிப்பா இன்னைக்கு நடந்த Ticket To Finale ரவுண்ட்ல ஜானகி அம்மா குரல்ல அச்சு அசல அவங்கள மாதிரியே பாடி அசனதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season ten ல இப்ப இருக்க Top ten திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.